இன்றைக்கான Bigg Boss promo two Aathirai ரீ என்ட்ரிக்கு அப்புறம் கமர்தீனுக்கு ரொம்பவே இன்செக்யூரிட்டி ஃபீல் ஆயிடுச்சு. அரோரா ஆதிரை பேச்சு கேட்டு தான் நம்மக்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறா, நம்ம ஜோனை விட்டு வெளியில் போகிறா அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரோ என்னமோ. அரோரா மேலே அடுக்கடுக்காக குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. உன்னால தான் துஷார் போனா, என் மச்சான் பிரவீன் போடுறதுக்கு பதிலாக நீ போயிருந்திருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் நல்ல பிளேயர்ஸ், அவங்க இருந்திருந்தா நல்லா விளையாடி இருப்பாங்க, அவங்கள அனுப்பிச்சிட்டு தான் நீ இந்த பத்தாவது வாரமாக இந்த வீட்டில் இருக்கிற அப்படின்னு சொன்ன உடனே அரோரா ரொம்பவே அஃபண்ட் ஆயிடுறாங்க. அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, என் மேலே ஏதாவது உனக்கு பிரச்சனைனா என்கிட்ட டேரெக்டாக சொல்லு, ஒரு கண்டஸ்டன்ட் போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லி எத்தனை நாள் என்னை ஹர்ட் பண்ணிட்டு இருக்க போற, ஏற்கனவே நான் ரொம்ப கில்ட்டில் இருக்கேன், இதை சொல்லி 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 என்னை மேற்கொண்டு என்னை புண்படுத்திட்டே இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதான் அரோரா அழுது புலம்புனாலும் Kamarudin விடுற மாதிரி தெரியல. அவர் நல்லாவே அவரை புண்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாரு. கூடவே கானா வினோத்தும் கமருதீனுக்கு சப்போர்ட்டாக சேர்ந்துடுறாரு. இதுதான் இந்த ப்ரோமோவில் காமிக்கிற இன்சிடென்ட். இதுக்கப்புறம் கேப்டன்சி டாஸ்க் வைக்கிறாங்க. அமித் பார்கவ் இந்த வாரத்துக்கான வீட்டு தலையாக செலக்டும் ஆயிடுறாரு. மேற்கொண்டு அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.